அருள் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்தான். அவனுக்கு நண்பர்கள் இல்லை. அவன் தனிமையை உணர்ந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் அதே மரத்தடியில் உட்கார்ந்து இயற்கையை கவனிப்பான்.
ஒரு நாள் ஒரு சிறிய சிவப்பு அணில் மரத்தின் கிளைகளில் தாவிச் சென்றது. அருள் மெதுவாக, என்னுடைய புதிய நண்பனாக இருக்க உனக்கு விருப்பமா என்று கேட்டான். அணில் மகிழ்ச்சியுடன் தலையை ஆட்டி ஒரு சிறிய கொட்டையை அவனுக்கு கொடுத்தது. அருள் கொட்டையை எடுத்து, நன்றி அணில், உனக்கு நான் என்ன பெயரிடலாம் என்று கேட்டான். அவன் அதற்கு சுட்டி என்று பெயரிட்டான். சுட்டி, சுட்டி என்றால் சுறுசுறுப்பானது என்று பொருள். சுட்டி மரங்களில் வேகமாக ஓடவும் உயரமான கிளைகளிலிருந்து தாவவும் அஞ்சவில்லை. அருள் சுட்டியின் தைரியத்தை பார்த்து, நீ எவ்வளவு துணிச்சலானவன் என்று வியந்தான். பார்த்து, நீ எவ்வளவு துணிச்சலானவன் என்று வியந்தான். அருள் ஒருபோதும் அவ்வளவு தைரியமாக இருந்ததில்லை. அவன் புதிய விஷயங்களை முயற்சிக்க பயப்பட்டான்.
அவன் சுட்டியிடம், நான் ஒருபோதும் சாகசமாக இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன் என்றான். சுட்டி அருளின் தோளில் உட்கார்ந்து அவன் கன்னத்தில் சிறிய முத்தம் கொடுத்தது.
பிறகு சுட்டி விரைவாக அருகிலுள்ள ஒரு சிறிய பாறையின் மேல் தாவி ஏறியது. சுட்டி, வா, சாகசமாக இருப்போம், முயற்சி செய்து பார்ப்போம் என்று உற்சாகப்படுத்தியது. பாறை மிக உயரமில்லை, ஆனால் அது அருளின் பயத்தின் ஒரு தடையாக இருந்தது. அருள் ஒரு ஆழ்ந்த மூச்சுவிட்டு பாறையின் மீது ஏற முடிவு செய்தான்.
அவன் பாறையின் கரடுமுரடான மேற்பரப்பை பிடித்துக்கொண்டு மெதுவாக மேலேறினான். அருள் உச்சியை அடைந்தபோது அவனுக்கு ஒரு சாதனை உணர்வு வந்தது.
நான் அதை செய்தேன் சுட்டி, நான் பா நான் அதை செய்தேன் சுட்டி, நான் பாறையின் மீது ஏறிவிட்டேன் என்று அவன் உற்சாகமாக சொன்னான். சுட்டி ஒரு சிறிய கிளைக்கு சென்று அதன் மீது ஏற அருளை அழைத்தது. இப்போது சவால் சற்று பெரியது. கிளை பாறையை விட உயரமானது. அருள் நினைத்தான், சுட்டி எவ்வளவு எளிதாக ஏறிச் செல்கிறது, நானும் முடியும். அவன் கைகளில் கிளையை பிடித்து மெதுவாக தன்னை மேலே இழுத்துக் கொண்டான். ஒரு பெரிய முயற்சிக்குப் பிறகு அவன் கிளைக்கு மேலே குதித்து வெற்றிகரமாக உட்கார்ந்தான். அவர்கள் இப்போது கிராமத்தின் அழகிய காட்சியின் மேலிருந்து பார்த்தனர். அருள் சுட்டியிடம், உன்னுடைய தைரியமான பாடம் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது என்றான். சுட்டி தலையை ஆட்டிவிட்டு, பயம் என்பது முயற்சி செய்யாததற்கு ஒரு காரணமல்ல என்று சொன்னது. அருள் இனிமேல் செய்யாததற்கு ஒரு காரணமல்ல என்று சொன்னது. அருள் இனிமேல் புதிய விஷயங்களை முயற்சி செய்ய பயப்பட மாட்டான் என்று முடிவெடுத்தான்.
அன்று முதல் அருளும் சுட்டியும் ஒன்றாக கிராமத்தை ஆராய்ந்து ஒவ்வொரு நாளும் புதிய சாகசங்களை கண்டனர். புதிய நண்பன் அருளுக்கு புதிய பாடம் கற்றுக் கொடுத்தான். நம்பிக்கை ஒரு சாகசத்தின் ஆரம்பம் தின் ஆரம்பம்.